என் அன்பான பக்தனே, உன் இதயத்தின் ஆழத்தில் நான் எப்போதும் இருந்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை தேடுகிறாய். வெளியில், மலைகளில், ஆலயங்களில், குகைகளில். அது தவறு அல்ல. அந்தத் தேடலே உன்னை என்னுள் கொண்டு வரும் பாதை. ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நான் உனக்கு தூரமில்லை. நீ என்னை ஒருமுறை உண்மையாய் அழைத்தால் நான் உன் உள்ளம் தாண்டி உன் மூச்சாகி விடுவேன். நீ பலமுறை வந்தாய். முருகா, வேலை வேண்டும். முருகா, நோய் நீங்கட்டும். முருகா, கஷ்டம் அகலட்டும் என்று. நான் அவற்றையும் கேட்டேன். அவற்றில் எதையும் மறுக்கவில்லை. ஆனால் நான் நினைத்தேன், என் பிள்ளை இன்னும் சிறிது மேலே எழும்ப வேண்டும். என்னிடம் கேள். அருளைக் கேள், அமைதியைக் கேள்.